எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன். Paavai Foods channel மூலமாக உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்ன ரெசிபி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ராகி மாவு வச்சு ராகி ரொட்டி தான் செய்கிறோம். ராகி முருங்கைக்கீரையும் சேர்த்துறோம். முருங்கைக்கீரை ஒரு பவுலுக்கு பக்கம் சேர்த்துறோம். அப்போ அதுலேயும் நிறைய இரும்பு சத்து இருக்குது. இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரொட்டியும் கூட. இதை வந்து எப்படி செய்யலாத பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ராகி மாவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ இருக்கும். இந்த பவுலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பவுல் எடுத்துருக்கிறேன் ராகி மாவு. அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய சைஸு ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இதுவும் இந்த ஒரு பவுலுக்கு இருக்குது. அப்புறம் முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா இதையும் நல்லா கழுகி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேன். இதுவும் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அப்புறம் இது காரத்துக்கு வந்து ஒரு 3-4 பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் சீரகம். சீரகம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீரணத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது, அதுக்காக போட்டிருக்கோம். இது கூட வந்து உங்களுக்கு இந்த கிரவுண்ட் நட் நடக்கலை பருப்பெல்லாம் சேர்த்தணும்னு விருப்பப்படுறவங்க நடக்கலை பருப்பு, உடச்ச பருப்பு இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சரி வாங்க, அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மாவு நம்ம பிணையிறதுக்கு சுடுதண்ணி வைக்கிறோம். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அது கூட வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பின்னாடி நம்ம அந்த மாவில் போய் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு இப்படி கசக்கி அப்புறம் இது கூட சேர்த்துக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இதில் கொஞ்சம் நம்ம உப்பு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஊற்றி வந்து நம்ம கலக்கிடணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை வந்து ஒன்று ஒன்றா தட்டி நமக்கு தோசை கல் போட்டு எடுக்கலாம். கல் பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. கையில் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு, இல்லை நீங்கள் ஒரு வாழை இலையோ இல்லை பால் கவர் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கவரில் இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம கையில் இப்படி வச்சு தட்டத்துக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். இல்லைன்னா பால் கவர் இருக்கு இல்லைங்களா, அந்த கவர் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு உருண்டை பிடிச்சிட்டு நம்ம இந்த இலையில நல்லா தட்டிக்கணும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் தெளிச்சிக்கலாம். வச்சுட்டு இந்த இலை இருக்கு இல்லைங்களா, இந்த இலையை இப்படி போட்டுடலாம். நம்ம போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றினேன் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். நெய் பிடிக்கிறவங்க இதில் நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. ராகி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதில் கீரையெல்லாம்